பிரபல நடிகருக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று நடிகர் அபிநயின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் அபிநய். இப்படத்தின் மூலம் அபிநயின் நடிப்பு கவனம் பெற்றது. இருப்பினும் அதன் பிறகு அவருக்கு தொடர்ச்சியாக பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. விஜய் நடித்த துப்பாக்கி படத்தில் வில்லனுக்கு டப்பிங் பேசியிருந்தார் அபிநய். சமீப காலமாக கல்லீரல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வரும் அபிநய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே அபிநயை சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார் KPY Bala. இந்த சந்திப்பின் போது நான் ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன், சீக்கிரமா போய் சேர்ந்துடுவேன் என்று நடிகர் அபிநய் கூற, அண்ணா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க சீக்கிரமா மீண்டு வந்துடுவீங்க என்று KPY Bala கூறி நடிகர் அபிநயின் சிகிச்சைக்காக 1 லட்சம் ரூபாய் பணத்தையும் அவரிடம் கொடுத்திருக்கிறார். இதனை அபிநய் நெகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ளும் வீடியோ காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது.
1.5 இயர் தான் டைமே கொடுத்தாங்க எனக்கு.
கண்டிப்பாக சரியாயிடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நான் முன்னாடி நல்லா இருந்தேன், நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன்.
நீங்கள் அதெல்லாம் மைண்ட் எடுத்துக்காதீங்க.
மோசம் கிடையாது. நீ செத்தா நாளைக்கு பாரு, அவ்வளோதான். அந்த டைம்லேருந்து கஷ்டப்பட்டு இருக்கேன். புரியல.
என்ன அது இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 1 lakh தேவைப்படுது.
ம்.
ஓகேங்களா?
ஐயோ
இல்லை, இதில் 1 lakh இருக்குது. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்க. எனக்கு நீங்கள் பழையபடி வந்து நடித்து அந்த முகத்தை நான் பார்க்கணும், நீங்கள் அவ்வளோதானே. என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் நீங்கள் வந்துடுவீங்க, எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. உங்க கூட என்ன நடிக்க வைப்பீங்களா?
ஐயோ.